நமக்கு வீட்டு தோட்டம் அப்படின்னு நம்ம போட ஆரம்பித்ததும் அதுக்கு ரெகுலராக உரம் தேவைப்படும். ஏதோ ஒரு கழிவுகளை நம்ம போட்டுக்கிட்டே இருக்கணும். இன்னொரு பக்கம் நம்ம வீட்டில் இருந்து நமக்கு ரெகுலராக கிடைக்கக்கூடிய காய்கறி கழிவுகள்லாம் வேஸ்ட்டாக நம்ம வெளியே கொண்டே கொட்டிக்கிட்டே இருப்போம். நம்ம என்ன பண்ணலாம், வீட்டில் கிடைக்கக்கூடிய அந்த மாதிரியான ரெகுலராக கிடைக்கக்கூடிய காய்கறி கழிவுகளை நம்ம உரமாக்கணும். ஸோ அதுக்கு ரொம்ப எளிதான ஒரு முறையாக இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்கு என்ன தேவைப்படும்னு கேட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டு வாளி. ஸோ இந்த ரெண்டு வாளியில் ஒரு வாளி வந்து பார்த்திங்கன்னா மூடி இல்லாமல், இன்னொரு வாளி வந்து பார்த்திங்கன்னா மூடியோட தேவை. இந்த மூடியோடு இருக்கக்கூடிய வாளியில் அடியில் பார்த்தீங்கன்னா ஓட்டை போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி அடியில் ஓட்டை போட்டு ஒரு வாளி வச்சுக்கலாம். இன்னொரு வாளி வந்து பார்த்திங்கன்னா ஓட்டை எதுவும் தேவையில்லாமல் எம்டியாக ஒரு வாளி. ஸோ இந்த ஓட்டை இருக்கக்கூடிய இந்த வாளியை எடுத்து ஓட்டை இல்லாத இந்த வாளிக்குள்ளே நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு ரெகுலராக கிடைக்கக்கூடிய இந்த கழிவுகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த கழிவுகள் எல்லாத்தையும் நம்ம காய்கறி கழிவுகள் எல்லாத்தையும் உள்ளே போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஸோ ஆல்ரெடி ஃபில் பண்ணி வச்சுருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரெகுலராக கிடைக்கக்கூடிய காய்கறி கழிவுகள், அந்த காய்கறி கழிவுகளை ஒரு விதமான ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த ஈரத்தை உறிஞ்சுறதுக்கு வேறு ஏதாவது ஒரு பொருள் தேவை இல்லையா? அந்த ஈரத்தை உறிஞ்சுற மாதிரி தேங்காய் நார் தூள், இல்லை மரத்தூள், இலதலைங்க, ஸோ நல்லா பவுடராக இருக்கக்கூடிய அந்த தேங்காய் நார் தூளும் மரத்தூளும் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ என்ன பண்ணிக்கலாம், இன்றைக்கி கொஞ்சம் அந்த காய்கறி கழி கழிவுகள் போட்டோம்னா அதுக்கு மேலே கொஞ்சம் தேங்காய் நார் தூளும் மரத்தூளும் மேலே போட்டு விட்டுறணும். ஸோ இதை கொஞ்சம் கொஞ்சமாக ரெகுலராக கிடைக்கக்கூடிய காய்கறி கழிவும் தேங்காய் நார் தூளும் ரெகுலராக மாற்றி மாற்றி போட்டு ஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இடையில இடையில இந்த மாதிரியான இலதலைகளையும் நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம போட்டு ஃபில் பண்ணிட்டோம்னா எப்படியும் ஒரு மாதம் ஒரு நாலு பேர் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துக்கு ஒரு மாதத்துல இது ஃபில் ஆகும். இது நிறைஞ்சதும் என்ன பண்ணிடலாம், இதை ரெகுலராகவே மூடி வச்சுக்கிட்டே இருக்கலாம். இதில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, கீழே இருக்கிற வாளியில் இந்த காய்கறி கழிவுகளோட ஜூஸ் வடிஞ்சு வடிஞ்சு கீழே போய்கிட்டே இருக்கும். இந்த வடிஞ்சு போகக்கூடிய இந்த ஜூஸை அப்பப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று, இந்த மாதிரி எடுத்து இதில் இருக்கக்கூடிய ஜூஸ் எடுத்து தண்ணி கலந்து எல்லா செடிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இல்லை அப்படின்னா இதை நம்ம எடுக்க வேண்டாம்னா இதில் ஏதாவது ஒரு சின்ன டேப் மாதிரி போட்டு விட்டுட்டு இதை ஓப்பன் பண்ணி எடுத்து ஜூஸ் எடுத்து செடிகளுக்கெல்லாம் ஊற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு மாதம் ரெடியான ஒரு கம்போஸ்ட்டு தொட்டி. இது இந்த மாதிரி ஃபார்ம் ஆகிடும். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபார்ம் ஆகும். இதில் என்னென்னலாம் சேர்க்கலான்னா அந்த ரெகுலராக கிடைக்கக்கூடிய புளிச்ச மோர் இது எல்லாத்தையும் இதில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அப்படி மிக்ஸ் பண்ணுறதுனால அது சீக்கிரம் டீகம்போஸ்ட் ஆகிறதுக்கு நமக்கு உதவியாக இருக்கும். சாணி தண்ணி கிடச்சதுன்னா தெளித்து விடலாம்.
பஞ்சகாவியம், அந்த ப பழக்கரைசல், ஈயம்னு சொல்லக்கூடிய அந்த பழக்கரைசல், இதெல்லாம் கூட இதில் தெளித்து விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் தெளிக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி இதில் நிறைய ஈரம் இருக்குது அப்படிங்கிறனால. ஸோ இந்த மாதிரி ஈஸியான மெத்தடில் நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய கழிவுகளை உரமாக்குறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம்.